எம்மா, கிறிஸ்மஸ் தாத்தா எப்போ வருவாங்க?
கிறிஸ்மஸ் தாத்தா வருவாங்கன்னு உனக்கு யாரும்மா சொன்னது?
என் ஃப்ரெண்டு தான்மா சொன்னா கிறிஸ்மஸ் தாத்தா வீட்டுக்கு வருவாங்கன்னு.
நான் இது வரைக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா வீட்டுக்கு வந்து பார்த்ததே இல்லை. ஏக்கா, நம்ம வீட்டுக்கு இது வரைக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா வந்ததே இல்லைல்லக்கா. சுந்தரி, நீயும் சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்காத. கிறிஸ்மஸ் தாத்தாலாம் உண்மையாவே கிடையாது, எல்லாம் வேஷம் போட்டுட்டு தான் வருவாங்க. கேட்டியா ஜூலி?
எம்மா, அப்ப கிறிஸ்மஸ் தாத்தா உண்மையில கிடையாதா?
இப்போ தானே பெரியம்மா சொன்னாங்க. சுந்தரி, நேராயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ சரிக்கா. பெரியம்மா பாய்.
பெரியம்மா பாய்.
மீனு, ஜூலி பாய், நாளைக்கு வரேன். சரி, நேராயிட்டு வாங்கடி, தூங்க போவோம். ஏம்மா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் நிப்பம்மா, கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாலும் வருவாங்க. ஐயோ, என்ன நீங்கள் அதை நம்பிட்டு தான் இருக்கீங்களா? பெரியம்மா சொன்னாங்கல்லடி தெளிவா. ஐயம்மா, ஒரு 5 நிமிஷம் மட்டும் நில்லுங்கம்மா. அம்மா, கிறிஸ்மஸ் தாத்தா தான் வந்துட்டாங்கன்னு நினைக்கேன்.
என்னக்கா எல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தான்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க?
ஓ, பிரியா ஆண்டி தான் வந்தாங்களாங்க. நானும் கிறிஸ்மஸ் தாத்தான்னு நினைச்சிட்டேன்.
என்னக்கா இவ கிறிஸ்மஸ் தாத்தான்னு ஏதோ பேசிட்டு இருக்கா?
அது ஒன்றும் இல்லடி, அவள் ஃப்ரெண்டு கறி சொன்னாலாம் கிறிஸ்மஸ் தாத்தா இப்படி வருவாங்கன்னு. அதை நம்பி இவ வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
ஏக்கா உண்மைதான்க்கா, கிறிஸ்மஸ் தாத்தா வருவாங்க.
நான் இப்போதான் எவ்வளோ சமாதானப்படுத்தி தூங்க கூட்டு போலான்னு பார்த்தா நீ இப்படி தூண்டி விடுற மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏக்கா அப்படிலாம் இல்லக்கா, உண்மையில கிறிஸ்மஸ் தாத்தா வருவாங்க.
மணி என்னடி ஆகுது, இந்த நேரம் போய் வீட்டுக்கு வந்திருக்க, என்னாச்சு?
உங்க வீட்டு கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்த்துட்டு போலான்னு வந்தேங்க்கா.
அப்படியா பிரியா ஆண்டி, நான் தான் ட்ரீயே டெக்கரேஷன் பண்ணேன், நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு ஜூலி.
சரி வாங்கடி, தூங்க போவோம்.
எம்மா, என் ஃப்ரெண்டு சொன்னதை நம்பி கிறிஸ்மஸ்க்கு என்ன கிஃப்ட் வேணும்னா லெட்டர் அவகிட்ட எழுதி கொடுத்தேன். இன்னைக்கு நான் அந்த கிஃப்ட்டை வாங்காம தூங்கி வர மாட்டேன்.
சரி அக்கா, அவ இவ்வளோ நம்பிக்கை சொல்றாள், ஒரு 2 நிமிஷம் நிப்போம்.
ஹோ ஹோ ஹோ, மேரி கிறிஸ்மஸ்.
எம்மா, நான் சொன்ன மாதிரி கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டாங்க.
என்னால் நம்பவே முடியல, கிறிஸ்மஸ் தாத்தா உண்மையில உண்டா?
சாண்டா, என் கிஃப்ட் எங்க?
நில்லு குழந்தை, எல்ஃப் இப்பதான் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான் கிஃப்ட.
சாண்டா கிஃப்ட் கொண்டு வந்துட்டேன்.
குழந்தைங்களா இங்க வாங்க. ஜூலி, இது உன்னோட கிஃப்ட்.
சாண்டா, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீ தான் லெட்டர்ல எழுதி வச்சிருந்தியே. சரி குழந்தைங்களா, நான் போயிட்டு வரேன்.
சாண்டா எங்க கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க.
சாண்டா நிறைய குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணுமா? அடுத்த வருஷம் ஒன்று சந்திக்கேன்.
Okay Santa.
எம்மா, சாண்டா வந்ததுலேருந்து வாயை திறந்து வச்சிருக்கீங்க, வாய்க்குள்ள கொசு போயிடாம. சாண்டாவை இப்போ தானே நான் முத முத பார்க்கேன், அதான் ஒரு ஷாக்கிங்ல வாய் பொளந்துட்டு.
சரி ஜூலி, கிஃப்ட்டு தர. நீங்க ரெண்டு பேரும் அப்படி என்னதான் கேட்டு வச்சிருக்கீங்கன்னு பார்ப்போம்.
நான் ஃபர்ஸ்ட் திறக்கேன். ஐ, நான் கேட்ட மாதிரி clock தான் உள்ள இருந்துருக்கு.
போயும் போய் இதுவடி கேட்ப, ஏதாவது டிஸ்கவரி கேட்டாவது படிப்புக்காவது உதவியா இருக்கும். இது என்னத்துக்கு உதவும்?
என்னதுக்கா டிஸ்கவரியா?
எங்க அம்மா டிக்ஷனரின்னு சொல்றதுக்கு தான் டிஸ்கவரின்னு சொல்றாங்க. உனக்கு இங்கிலீஷ் தெரியும்னு ஓவரா பீத்தாத பத்துக்க.
சரி மீன், உன் கிஃப்ட்டு தரமா நீ?
ஐ, நான் கேட்ட ரசகுல்லா கிடைச்சிட்டு. எடி, போயும் போய் ரசகுல்லா வாடி கேப்ப? ஆமா, உங்ககிட்ட கேட்டேன், நீங்க கடையில வாங்கி தரேன் ஏமாத்திக்கிட்டே இருந்தியே. அதான் நான் கிறிஸ்மஸ் தாத்தாட்ட கேட்டேன். ஏடி, அடுத்த தடவை அது உபயோகப்படுற மாதிரி ஏதாவது கேளுங்கடி. சரிம்மா, எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிடுவோமா?
Happy Christmas.
Happy Christmas.